நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Arputhar Yesu TV, சென்னையின் முதல் கத்தோலிக்க சேனல்.
வணக்கம், என்னோட பேர் நெல்சன் ஆண்டனி ஜோக்கியம், Arputhar Yesu டிவியோட ஃபவுண்டர். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கும் இந்த நிகழ்ச்சியை ஷேர் பண்ணுங்க இன்னும் நான் உங்களை ரிக்வெஸ்ட் பண்ணுறேன்.
கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பான அற்புத இயேசு டிவி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் இதயபூர்வமான வணக்கங்களும் ஆசிகளும். இறை ஊழியர் வீரமாமுனிவரும் திருக்குறளும் என்ற தலைப்பில் என் உள்ளத்தில் எழுந்த ஒரு சில சிந்தனைகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இது ஒரு தமிழரின் கதை அல்ல, ஒரு தமிழ் பக்தனின் கதை. இன்று நம்முடைய பிள்ளைகள் ஆங்கில வழி கல்வியில் பயில்கிறார்கள். தமிழில் பேசுவது கடினம், எழுதுவது கடினம் என்று நினைக்கும் காலம் இது. ஆனால் நினைத்து பாருங்கள் அன்பர்களே, இத்தாலியில் பிறந்த ஒரு துறவி, எந்த தமிழ் பின்னணியும் இல்லாதவர், தமிழை தன் உயிர் மொழி போல நேசித்து தமிழின் வளத்தை உலகுக்கு எடுத்து சென்றிருக்கிறார் என்றால் அதுதான் நம் வீரமாமுனிவர். அவருடைய தமிழ் பற்று ஒரு சாதாரண ஆர்வம் அல்ல, மாபெரும் ஒரு இறை தூண்டுதல். தமிழில் அவர் இயற்றிய படைப்புகள் ஏராளம் ஏராளம். தமிழ் மொழிக்கு அவர் ஆற்றிய தொண்டு அளப்பரியது. தமிழ் இலக்கியத்தின் பெருமையை உலக மேடைக்கு கொண்டு சென்றவர் வீரமாமுனிவர் என்றால் அது மிகையாகாது. வீரமாமுனிவர் செய்த மிகப்பெரிய பங்களிப்பு என்னவென்றால், பொய்யாமொழி, வாயுரை வாழ்த்து, அற இலக்கியம் என்று பார்போற்றும் உன்னத படைப்பான திருக்குறளின் ஒரு பகுதியை முதல் முறையாக லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்ததுதான். அந்த மொழிபெயர்ப்பு திருவள்ளுவரின் அறம் என்னும் மொழியை தமிழ் மண்ணிலிருந்து உலக நாடுகளுக்கு, இதயங்களுக்கு எடுத்து சென்ற பெருமை நம் வீரமாமுனிவரையே சேரும். இன்று திருக்குறள் உலக பொதுமறை என அழைக்கப்படுவதற்கு இதுவே அடிப்படை. வீரமாமுனிவர் தன்னுடைய படைப்பு ஒன்றில் திருவள்ளுவரை பற்றி இவ்வாறு கூறுகிறார். தொன்னூல் விளக்கம் என்னும் நூலில் 149வது உரையில் வீரமாமுனிவர் வள்ளுவரை பற்றி எழுதும்போது, இருளில் ஒளிரும் விண்மீன், பாலை நிலத்தில் மலர்ந்த தாமரை என்று கூறுகிறார். அவர் வள்ளுவரை ஒரு கவிஞராக மட்டுமல்ல, இறைவனின் ஒளியை தாங்கி செல்லும் ஒரு ஆன்மீக மெழுகுவர்த்தி போல முன்னிறுத்துகிறார்.
தான் பெற்ற கற்ற அந்த ஒளியை உலகம் முழுவதும் காண்பிக்க வேண்டும் என்ற தூண்டுதலே அவரை அந்த மொழிபெயர்ப்புக்கு மற்றும் மேலும் பல ஆழமான செறிவு கொண்ட இலக்கிய படைப்புகளை தமிழ் உலகுக்கு கொடுக்க வழிவகை செய்திருக்கிறது. என் அன்பான நேயர்களே, நம் இறை ஊழியர் நமக்கு தரும் அழைப்பு மிகவும் எளிமையானது, ஆனால் மிகவும் ஆழமானது. கடவுள் நமக்கு தரும் திறமைகளை எத்தகையதாக இருந்தாலும் அவற்றை பிறருக்காக பயன்படுத்த வேண்டும். தமிழை அறியாதவர், தமிழ் மண்ணை அறியாதவர், மக்களை அறியாதவர், புதிய நிலம், புதிய மக்கள், புதிய மொழி, ஆனால் அவர் பின்னடையவில்லை. ஏன் தெரியுமா? கடவுளின் அழைப்புக்கு அவர் சொன்ன ஆம் ஆண்டவரே என்ற அந்த ஒற்றை வார்த்தைதான். ஆம், வீரமாமுனிவரை தமிழுக்கு, தமிழ் திரு அவைக்கு கிடைத்த ஒரு மாபெரும் கொடையாக அது மாற்றியிருக்கிறது. தமிழ் இலக்கிய வரலாற்று பக்கங்களில் நீக்க இயலாத உயரத்திற்கு ஏற்றியிருக்கிறது. அன்பானவர்களே, மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 25 நாம் தாலந்து உவமையை பற்றி பலமுறை வாசித்திருக்கிறோம். கடவுள் நமக்கு கொடுத்திருக்கும் திறமைகளை நாம் இரட்டிப்பாக்க அழைக்கப்படுகின்றோம். மத்தேயு நற்செய்தி 13ஆம் அதிகாரத்தில் விதைப்பவர் உவமையை பற்றி வாசிக்கின்றோம். நாமும் நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதைகளைப் போல 100 மடங்காக பலன் தர அழைக்கப்படுகின்றோம். இதைத்தான் நம் இறை ஊழியர் வீரமாமுனிவர் நமக்கு ஒரு முன்மாதிரியை காட்டிச் சென்றிருக்கின்றார். நாமும் அவரின் பாதச்சுவற்றை பின்பற்றி நல்ல நிலத்தில் விழுந்த விதைகளாக நாம் இருக்கும் இடத்தில் நாம் செய்யும் பணிகளில் கடவுளின் ஒளியாய் ஒளிர்வோம். மாற்றத்திற்கான கருவியாய் மாறுவோம். நன்றி.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Arputhar Yesu TV, சென்னையின் முதல் கத்தோலிக்க சேனல்.
வணக்கம், என்னோட பேர் நெல்சன் ஆண்டனி ஜோக்கியம், Arputhar Yesu டிவியோட ஃபவுண்டர். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கும் இந்த நிகழ்ச்சியை ஷேர் பண்ணுங்க இன்னும் நான் உங்களை ரிக்வெஸ்ட் பண்ணுறேன்.